பாருங்க எவ்வளோ க்ரௌட்டான்னு சொல்லி உண்மையில இதுக்குள்ளே போய் என்னென்னு தான் பக்கத்தில் இருக்கிற
இதோ அந்த என்பதை நாங்கள் மகிழ்ச்சிக கொம்பு திருக்கை பட்டம் ஏற்றப்பட்டிருக்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
நான் ஜெரோமி.
நான் ராஜன்.
சரி, அப்படி எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம். ஆனாலும் நாங்கள் வந்து இப்போ ஒரு இடத்துக்கு போக போகிறோம் என்ன,
ம் அதான் பலிக்கிட்டு நிற்கிறோம் வேணா.
அதான் வழிகிட்ட நிற்கிறோம்.
ம்
அதோட என்னென்னா இன்றைக்கு வந்து பொங்கல் என்ன, இப்போ பொங்கல் கொண்டாட ஒவ்வொரு உறவுகளுக்கும் எங்களுடைய பொங்கல் தின வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளணும்.
போகிறோம்.
ம்
நான் அங்கே போகிறது எப்படின்னு சொன்னால் ஒரு திருவிழாவுக்கு போகிறதுக்கு சமமாக இருக்கும். அந்த இடத்துல நாங்கள் கேட்கல போய்க்கல, அதை நீங்கள் பார்ப்பீங்க தானே,
போயக்குள்ள என்ன
ம்
பார்க்கல அந்த விஷயங்கள் தெரியும். அண்ட் அங்கே போகிறதும் சரி திருவிழா போகிறதும் சரி கிட்டத்தட்ட ஒன்று தான். அங்கே சாமியும் கிரவுண்ட் அவ்வளோத்தவே இல்லாது, அவ்வளோ சரியான கிரவுண்டாக இருக்குது.
ஏ அவ்வளோ க்ரௌடாக இருக்குமா? ஆ
ம்
அதானே பட்ட போட்டின்றதை விட பட்ட திருவிழான்னு தான் சொல்லலாம்
விடுங்க, அங்கே பாரு
திருவிழா இது இது பட்ட திருவிழான்னு தான் இதோட பேர்.
என்ன. ம்
பட்ட திருவிழா.
ஆ
ம் அங்கே போய் மிகுதியான
சரி, அப்போ அங்கே போய் பார்ப்போம். என்ன
ஓ, நாங்கள் அங்கே போய் பார்ப்போம் என்ன மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி.
கதை
எப்படியே நாங்கள் இங்கே வந்துட்டோம். அதில் பார்க்கிங்கில் பைக்கை விட்டுட்டோம். பைக்கை விட்டுட்டு நிறைய தூரம் நடந்து போகணும். அப்போ நடந்து போய் கொண்டிருக்கோம். டைமும் கொஞ்சம் ஆகிட்டு நல்லா லேட் ஆகிட்டு. என்ன சொன்னால் வானத்தில் நிறைய பட்டங்கள்லாம் விட்டுருப்பினோம். அதை எடுக்கலாம் போயிட்டு டைமும் நல்லா போயிட்டு சனமண்டா பயங்கர கிரௌடு. இங்கே பக்கத்தில் நல்ல கடையெல்லாம் போட்டிருக்கணும். இது பட்டை போட்டின்னு சொல்கிறத விட ஒரு பட்ட திருவிழாண்டு தான் சொல்லலாம். ஏண்டா அப்படியான ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான முறையில் இது செய்து கொண்டிருக்கணும். ரோட்ல எல்லாம் நிறைய கடையிலெல்லாம் போட்டிருக்கணும். அப்படியான ஒரு பட்ட திருவிழா தான் ஒவ்வொரு தைப்பொங்கலுக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல ஒரு நூடுல்ஸ் வேனுகள், ஐஸ்கிரீம் வேனுகள் அப்படி என்று சொல்லி எக்கச்சக்கமான சனங்கள்லாம் வந்து கொண்டிருக்கு. அப்படியே முன்னுக்கு ஒரு அழகான தைப்பொங்கலோட பானை உண்டு. அப்படியே முன்னுக்கு வச்சிருக்கீங்க பாருங்க. தைப்பொங்கல் ஒரு பானை உண்டு. சரி, இதுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கு. அப்படியே உள்ளுக்க போவோம். அப்படியே க்ரௌட்டை பாருங்க அவ்வளோ சனமண்டு சொல்லி. உண்மையிலே க்ரௌட்டுண்டா பயங்கர ஒரு க்ரௌட்டாக தான் இருக்குது. யாக்கள் நிற்கணும் வெயிட் பண்ணி கொண்டு. என்ன வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா?
உங்களை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அப்படியா?
ஆ ஆ
சரி போவோம் வாங்க. அப்படி பெருசாக சனம் இல்லை போலையா? பாருங்க எவ்வளோ சனமண்டு சொல்லி ஆக்கள் நிற்கணும். இதால் போயிடல அது போல்.
இதால் போயில இதாலையா அதெல்லாம் போகலாம். இந்த முறையெல்லாம் பாதை எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிட்டு நான் போன முறையெல்லாம் அதால் எல்லாம் போகலாம், போய் பார்க்கலாம். இந்த முறை அதால் விடுறினம் இல்லை, இதால் போய் பார்க்கணுமா? அப்படி இதால் போய் பார்ப்போம் எப்படி இருக்காங்க. அப்படி அந்த பாதையால் விடையிலங்களை. அப்போ இது ஒரு உள் பாதை ஒன்று இருக்கு. அப்போ இதால் தான் போய் அங்கே போகணுமா? சரி, அப்படியே பட்ட போட்டி நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். வந்துட்டோம்னு சொன்னால் பாருங்க எவ்வளோ க்ரௌடான்னு சொல்லி. உண்மையிலே இதுக்குள்ளே போய் என்னென்னு தான் பக்கத்தில் இருக்கிற சொன்னால் உண்மையிலே பயங்கர க்ரௌட்டாக இருக்குது. எங்கே போகிறோன்னு தெரியாமல் இருக்கு. இதால் போய் அதால் போகலாம். கொஞ்சம் பேர் போகிறேனும், கொஞ்சம் பேர் அதால் வெளியில் வாரினும். தள்ளுறாங்களப்பா, ஒரு பக்கம் இடிக்கிறாங்க. அதில் பாருங்க கொண்டு ஆடாமா சேம் ஒரு
பட்டத்திற்கு பெயர் கொடுத்திருக்கின்றார்கள்.
ஒரு பட்ட வடிவில்
குடி குடியை கெடுக்கும். விருந்தினர் திருவிழாவினுடைய பிரதம விருந்தினர் வடக்கு மாகாண இந்திய துணை தூதுவர் கௌரவ எஸ் சாய் முரளி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள்.
ஏறி கொண்டிருக்கு பாருங்க. பிசிஎல் போத்தலாம்ல சூப்பராக நிற்கிதா.
அவர்களை வருக வருகவென விழா குழுவின் சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
எவ்வளோ பெரிய போத்தலண்டு பார்த்துக்கோங்க. குடி குடியை கெடுக்குமென்ற ஒரு தலைப்பில் வந்து ஒரு போத்தல் ஒன்றை செய்து அப்படியே பட்டமாக ஏற்றி கொண்டிருக்கணும். எவ்வளோ பெரிய போத்தலப்பா. ஷூ ரைட், அப்படியே கீழே பொத்தண்டு விழப்போம். காற்று கொஞ்சம் காணாமல் இருக்கிறபடியே அப்படியே ஆள் அப்படியே பொத்தாண்டு விழுந்துட்டாரு கீழே.
எனவே முயல் தன்னுடைய அந்த அரங்கத்தின் மேலே ஏறி இருக்கின்ற அன்புக்குரியவர்கள் அந்த இடத்திலிருந்து உடனடியாக விலகிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் அங்கே ஏறிக்கொள்கின்ற பொழுது பல்வேறு பக்கங்களிலும் மின்சார தடங்கள் அங்கே காணப்படுகின்றன. அந்த மின்சார வடங்கள் காரணமாக நீங்கள் மின்சார தாக்கத்திற்கு உள்ளாகக்கூடும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா அதுலேயும் பட்டம் கொண்டு ஏற்றுறதை கொண்டு போய் கொண்டிருக்கணும். என்ன சிறவு மாதிரி அப்படி
பல்வே விக்னேஸ்வரா பாலர் பாடசாலையில் கல்வி கற்ற இந்த வருடத்திலே தரம் ஒன்றில் கல்வி கற்க இருக்கின்ற பாலர்கள் குணராஜ் சுஜீவன் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம்.
தண்டை பாட்டுக்கு அப்படி ஆடி கொண்டு
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரி இதோ இலக்கம் முப்பத்தி ஆறு பூமியை வந்தடைந்து இன்று இப்போது நமது இடத்திற்கு வந்திருக்கின்றது. செல்வி சுதர்சன் ஷமிதா, யாழ் வெல்வை அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை.
இலக்கம் முப்பத்தி ஏழு ராட்சத கொம்புத்திருக்கை பட்டம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. இந்த பட்டமானது பாயும் சேயும் என்னும் தனிப்பொருளில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டம் வானில் பறந்து கொண்டிருக்கும் போது கடலில் எப்படி தனது குட்டியை தோற்றுவிக்குமோ அதே போல் வானில் தனது குட்டி திருக்கையினை தோற்றுவிக்கும் இந்த தொழிற்பாடானது காற்றின் சக்தியின் மூலம் நடைபெறுகின்றது.
கீர்த்திகன் அவர்கள் யாழ் சிதம்பர கல்லூரி மாணவனுக்கு இந்த கௌரவம் வழங்கப்படுகின்றது. இந்த மாணவர்களுக்குரிய சாதனையாளர்கள்
தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஸ்ரீதரன் ராதா லட்சுமி ஞாபகார்த்தமாக அவருடைய பிள்ளைகள் ஸ்ரீ ஸ்ரீராஜ் மற்றும் ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணன் ஆகியோர் இங்கே வழங்கி இருக்கின்றார்கள். சிறார்களுக்குரிய பரிசுகளை அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். ஸ்ரீ செல்வன் செல்வன் தினோஷன் தருண்.
இலக்கம் நாற்பது பறந்து கொண்டிருக்கும் மரக்குற்றியின் பொந்திலிருந்து தாய்க்கிளியினை எதிர்பார்த்து எட்டி எட்டி பார்த்து கொண்டிருக்கும் கிளிக்குஞ்சு பட்டம் பறந்து கொண்டிருக்கின்றது. மரக்குற்றி ஒன்று பறந்து கொண்டிருக்கின்றது. அந்த மரக்குற்றிக்குள் உள்ள பொந்திலிருந்து ஒரு கிளிக்குஞ்சு ஒன்று தனது தாய் கிளியினை எதிர்பார்த்து எட்டி எட்டி பார்க்கின்றது. அந்த பட்டத்தை இப்பொழுது வானிலே நீங்கள் காணலாம். இலக்கம் நாற்பத்தி ஒன்று மொடோன் கார். இந்த பட்டம் இப்பொழுது ஏற்றப்பட்டிருக்கின்றது.
மூளாயை சேர்ந்த திரு திருமதி புஷ்பம் அவர்களே அவரது உறவினர் தேடிய வண்ணம் இருக்கின்றார். எங்கிருந்தாலும் புஷ்பம் இந்த அரங்கிற்கு அண்மையாக வருகை தருமாறு அழைக்கின்றோம்.
வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஆண்களுக்கான ஆடையகம். இந்த பட்டமானது ஆண்களுக்கான வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஓர் ஆடையகமாகும். இந்த ஆடையகம் இன்று தை திருநாளை முன்னிட்டு திறக்கப்படுகின்றது. ஆண்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு.
என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு அறியத் தருகின்றோம்.
எனக்கு ரூல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு டிப்பர் ரக வாகனம் ஒன்று வந்து.
பார்வையாளர்கள் அந்த
எமது இந்த பாரிய பட்டங்களை ஏற்றுவதற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
இலக்கம் முப்பத்தி ஏழு ராட்சத கொம்பு திருக்கை. ஆமாம், அந்த திருக்கையிலிருந்து இது ஒரு குட்டி திருக்கை அங்கே வந்திருக்கின்றது. புதிதாக திறக்கப்படும் ஆண்களுக்கான ஆடையகம். ஒரு வித்தியாசமான கருப்பொருளில் இந்த பட்டம் ஏற்றப்படுகின்றது. வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஆண்களுக்கான ஆடையகம். இந்த பட்டமானது ஆண்களுக்கான வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஓர் ஆடையகமாகும். இந்த ஆடையகம் இன்று தை திருநாளை முன்னிட்டு திறக்கப்படுகின்றது.
ஆண்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இவ்வாடையகத்துக்கு சென்று நீங்கள் வாங்குகின்ற அனைத்து ஆடைகளுக்கும் ஐம்பது வீதம் விலை கழிவு வழங்கப்படும் என்று அந்த ஆடையகத்தின் உரிமையாளர் அறிய தருகின்றார். எனவே இந்த ஆடையகத்துக்கு எப்படி செல்வது என்றுதான் பிரச்சனை. வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஆண்களுக்கான ஆடையகம். அந்த ஆடையகத்திலே இந்த பட்டம் அங்கே பறக்க விடப்படுகின்றது. இவை யாவும் இந்த பட்ட கலைஞர்களிடத்தில் உருவாகிய நுட்பங்கள், சிந்தனைகள் என்று நாங்கள் குறிப்பிட்டு கூற முடியும். பல்வேறு விதமான சிந்தனைகளை அங்கே பட்டங்களாக வானிலே இந்த பட்ட கலைஞர்கள் பறக்க விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த பட்டங்கள் அனைத்தும் வல்வெட்டித்துறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரியவர்களால் முற்றிலுமாக நூறு வீதம் முற்றிலுமாக இந்த வல்வெட்டித்துறையிலே காணப்படுகின்ற என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம்.
எனக்கு ரூல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு டிப்பர் ரக வாகனம் ஒன்று வந்து.
பார்வையாளர்கள் அந்த இடத்திலிருந்து விலகி இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பட்ட வல்லுநர்கள்
இங்கே ராட்சத பட்டங்கள் ஏற்றப்பட இருப்பதனால் அந்த கடலில் கற்களில் நின்று பார்க்கும் பார்வையாளர்கள் அவ்விடத்திலிருந்து விலகி எமது இந்த பாரிய பட்டங்களை ஏற்றுவதற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
இலக்கம் முப்பத்தி ஏழு ராட்சத கொம்பு திருக்கை. அந்த திருக்கையிலிருந்து குட்டி திருக்கைகள் வர இருக்கின்றன. வானத்திலே இலக்கம் முப்பத்தி ஏழு ராட்சத கொம்பு திருக்கை. ஆமாம், அந்த திருக்கையிலிருந்து இது ஒரு குட்டி திருக்கை அங்கே வந்திருக்கின்றது. அற்புதமாக அந்த நிகழ்வு இங்கே வானிலே நிகழ்த்தி காட்டப்பட்டிருக்கின்றது. ராட்சத கொம்பு திருக்கை. இலக்கம் நாற்பத்தி ஐந்து யமனின் நண்பன் என இந்த பட்டத்திற்கு பெயர் சூட்டியிருக்கின்றார்கள். ஜமனின் நண்பன் என்று அழைக்கப்படுகின்ற டிப்பர் வாகனம் அங்கே பட்டமாக.
ஆ.
விழிப்புணர்வு கொள்ள செய்வதற்காக இந்த பட்டம் கட்டப்பட்டிருப்பதாக அந்த பட்டத்தை ஆக்கிய பட்ட வல்லுநர் குறிப்பிடுகின்றார்.
அறிவித்தல் ஒன்று. மயிலங்காடு பவிதாயினி.
கண்ணாடி மாற்ற உடைஞ்சு.
பாரு, அங்கே கொஞ்சம் அங்க
ஓ.
வெஹிக்கிள் இலக்கம் ஐம்பத்தி இரண்டு. அந்த பட்டத்திற்கு லாங் வெஹிக்கிள் என்று பெயர் சூட்டி இருக்கின்றார்கள். செல்லா அவர்களை அவருடைய மருமக்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகாஷ் சக்தி ஆகிய இருவரும் திரு செல்லா அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றார். திரு செல்லா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகாமையில் உங்கள் மருமக்களை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இலக்கம் ஐம்பத்தி ஐந்து, இலக்கம் ஐம்பத்தி மூன்று.
இந்த மீன்கள் கடல் மீன்கள் மிகவும் அழகானது, ஆபத்தானது மீன். இதோ அந்த பட்டம் பறக்க விடப்படுகின்றது.